ஒரு பொருளை யார் உருவாக்குறாங்களோ அவங்க தான் அதை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். வேற யார் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்ற யூகங்கள், கெஸ்ஸிங்கா இருக்கலாமே தவிர எக்ஸாக்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பொருள் இப்படிதான் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஈவன் அதை ஃபுல்லா கழட்டி பிரிச்சு பார்த்து திரும்ப அதை வந்து உள்ள போட்டு நம்ம ஒர்க் பண்ண வச்சாலும் சரி, ஈவன் ஒரு சாதாரண ஒரு மெஷினை கூட எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது கம்ப்ளீட்டா என்டையர் ஹியூமன் பாடியை பத்தி யாரு சொல்ல முடியும்? இந்த ஹியூமன் பாடியை யார் உருவாக்குனாங்களோ அவங்க தான் சொல்ல முடியும் இல்லையா? இந்த ஹியூமன் பாடி எப்படி உருவாச்சு ஆஸ் பர் சயின்டிபிக் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஹியூமன் எவாலுவேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு செல் உயிரில இருந்து பல செல் உயிர் வந்துச்சு, அதுல இருந்து ஒரு உயிர் வந்தது, அதுக்கப்புறமா கடைசியில குரங்கு, குரங்குல இருந்து மனுஷன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு டார்வினோடைய தத்துவம். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்பப்பட்டு வருது. ஆனா அதுக்கு பின்னாடி நிறைய சயின்ஸ்ல மாற்றம் வந்தாலும் நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டாலும் இந்த ஒரு தத்துவத்தை தவிர வேற எந்த ஒரு தத்துவமும் ஆப்டானதா இல்ல. ஏன் அப்படின்னா மத்த தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா குரங்குல இருந்து மனுஷன் வந்திருக்க வாய்ப்பு இல்ல, சான்சஸ் இல்ல. பட் மனுஷன் எங்க இருந்து வந்தா அதுதான் தெரியல. சோ தெரியாத இடத்துல சரி ஓகே தெரியாம இருக்கிறதுக்கு பதிலா இந்த ஒரு தத்துவத்தை நம்பிட்டு போயிடலாமே அப்படின்றதுனாலதான் இந்த தத்துவங்கள் நம்பப்படுது. சோ இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த உடலை உருவாக்குனவன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ கடவுள்கள் தான் மனிதனை உருவாக்குனது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஹிந்துயிசம் எடுத்துக்கிட்டாலும் ஆஹ் பிரம்மன் ஒரு கடவுள் இருக்காரு, அவர் தான் மனுஷனை உருவாக்குனாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிறிஸ்டியானிட்டி எடுத்துக்கிட்டாலும் தேவன் தான் மனுஷனை உருவாக்குனாரு அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாம் எடுத்தாலும் இறைவன் தான், அல்லாஹ் தான் மனிதனை உருவாக்குனா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த தெய்வங்கள் சரி ஓகே நீங்க தான் உருவாக்குனீங்கன்னு சொல்றீங்க, அப்போ உருவாக்குனவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி இருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க, சயின்ஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம்ல. இது ஒரு வேல்யூபிளான கொஸ்டின் தானே. அந்த கொஸ்டின் தான் இங்க நம்ம கேட்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சோ ஹிந்துயிசம் எடுத்துக்கலாம். ஏன் இந்த மூணு ரிலீஜியன் சொல்றேன் அப்படின்னா இது மேஜரா நம்ம தமிழ்நாடுல இல்ல இந்தியால ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய ரிலீஜியன். வேற ஏதாவது ஜெயினா இருக்கலாம், புத்திசம் இருக்கலாம், இவங்க எல்லாருமே மனிதர்கள் தான் கடவுள் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. சோ அது இல்லாம இந்த கடவுள்களுடைய கொள்கைகளை படி நம்ம பார்க்கலாம். சோ ஹிந்துயிசம், சோ பிரம்மன் வந்து மனிதனை படைச்சா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, பிரம்மனை பத்தி, பிரம்மன் வந்து மனிதனை படைத்ததற்கான சான்று, அதாவது மனுஷன் எப்படிப்பட்டவன், என்னென்ன இருக்கு அப்படின்றத சொல்ல சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா இந்த வேதங்கள் எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கலாம். சோ இந்த வேதங்கள்லாம் பிரம்மன் வந்து சொன்னது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த வேதங்கள்ல நிறைய வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அது நம்ம ஜாகிர் நாயக் ஸ்பீச்ல நிறைய பார்த்திருப்போம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கிறிஸ்டியானிட்டி வரலாம். கிறிஸ்டியன் பைபிளும் மனிதன் எப்படி வந்தான், எப்படி உருவாகுறான் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நிறைய இருக்கு. ஆனா பைபிள்லையும் நிறைய மாறுபாடுகள் இருக்கு அப்படின்றத கிறிஸ்டியானிட்டியே அவங்க ஒத்துக்கிறாங்க. அப்போ இந்த இஸ்லாமுக்கு வரலாம். சரி, இஸ்லாம் இறைவன் வந்து படைச்சான், அல்லாஹ் தான் மனிதனை படைச்சான் அப்படின்னா அப்போ அல்லாஹ்வை சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். சோ இதை வந்து நான் சொல்றது மத்ததெல்லாமே தப்பு, உங்களோட ரிலீஜன் மட்டும் தான் கரெக்டுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஜஸ்ட் ரிசர்ச் பண்ணுங்க, டூ your research, நீங்க போய் பாருங்க, கம்பேர் பண்ணுங்க. கம்பேர் பண்ணும்போது ரியலான சயின்ஸ் என்ன, ரியலான விஷயம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நமக்கு இதை பத்தின ரிசர்ச்லாம் இல்ல. ஒரு பேஸ்ட் வாங்க போறோம், அதை யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம நாலு கம்பெனி பார்ப்போம். எந்த பேஸ்ட் நல்லா இருக்கு, என்னதுல இன்கிரீடியன்ட் நல்லா இருக்கு, இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணா எனக்கு ஹெல்த் நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய யோசிக்கிறோம். அதே ஒரு ஒரு பொருளையும் பார்த்து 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 நம்ம வாங்குறோம். ஆனா நம்ம எங்க இருந்து வந்தோம், எதுக்காக இங்க இருக்கோம், எங்க போக போறோம், என்ன பர்பஸ் அப்படின்றத பத்தி நமக்கு யோசனை கிடையாது. ஏன்னா நம்ம வெறும் ஹியூமன் டிசையர்ஸ் பின்னாடிதான் ஓடிட்டு இருக்கோம். நல்ல காசு சம்பாதிக்கணும், நல்ல வீடு கட்டணும், நல்லா பெருமையா வாழணும், அதுக்கப்புறம் இறந்து போயிடலாம், அவ்வளவுதான். நம்ம கையில எதுவுமே யோசிக்க கூடாது அப்படின்றதுக்காக செல்போனும், வீட்டுல எதை பத்தியுமே பேசக்கூடாது அப்படின்றதுக்காக டிவியும், அண்ட் நம்ம சொசைட்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த அரசியல் அப்படின்ற விஷயங்களும் தவிர வேற எதுவுமே நம்ம திங்க் பண்றது இல்லை. ஸோ இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு கொஸ்டினை கேளுங்க. இதுக்கு முஸ்லீமா இருக்கணும், கிறிஸ்டியனா இருக்கணும், ஆஹ் புத்திஸ்டா இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் உட்கார்ந்து அமைதியா நான் எங்க இருந்து வந்தேன், இவ்வளவு சூப்பரா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்க ஒரு உடம்பு, இவ்வளவு சூப்பரா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்க இந்த உலகம், அந்த உலகத்தை தாண்டி எவ்வளோ விஷயங்கள், இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்ற கொஸ்டினை கேளுங்க. நான் முஸ்லீமா இருக்கேன், அது அல்லாஹ் தான் படைச்சா அது நடக்குது அப்படின்ற ஒரு ஆன்சரோட முடிக்காது. அதை தாண்டி அப்ப அல்லாஹ் தான் இருக்கா அப்படின்னா அதுக்கான உண்மை என்ன, அதுக்கான ஆதாரம் என்ன? அதே மாதிரி ஓகே கிறிஸ்டியானிட்டி உன் நம்பலையா, அப்ப நம்பாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்துவிசம் நீங்க நம்பலையா, அப்ப அதுக்கான காரணம் என்ன? அது எல்லாத்தையும் தெளிவா யோசிக்க ஆரம்பிங்க. ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம டாபிக் உள்ள வரலாம். டாபிக் என்ன? இந்த இஸ்லாமியர்களும் சொல்றாங்க அல்லாஹ் தான் மனிதனை படைத்தான் அப்படின்னு. அதுக்கான ப்ரூஃப் என்ன? அப்போ மனிதனை தான் படைச்சான் அப்படின்னா மனுஷனை பத்தி அவன் பேசணும் தானே. அதை பத்தியும் மனிதனை பத்தியும் இறைவன் பேசுகிறான். குரான்ல நிறைய வசனங்கள் இருக்கு. மனுஷன் எங்க இருந்து வந்தான், எப்படி வளர்றான், எப்படி இருக்கான், எங்க போய் அடைய போறான் அப்படின்னு நிறைய வசனங்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இங்க பார்க்கலாம். அல்லாஹ் குரான்ல ஐம்பதாவது அத்தியாயம் சூரா காஃப்ல பதினாறாவது வசனம். இதுல என்ன சொல்றான் அப்படின்னா, இதுலதான் பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு, அதுதான் பார்க்க போறோம். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றா? வலகத் ஹலக்னல் இன்சான வ நஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத் அப்படின்னு சொல்றான். இதுக்கான தமிழ் மீனிங் என்னன்னு பார்ப்போமா? மேலும் நிச்சயமாக உறுதியாக நாம் தான் மனிதனை படைத்தோம். சோ மனுஷனை நான் படைச்சேன் அப்படின்னு சொல்றோம். இப்ப நான் ஒரு பொருளை உருவாக்குனேன் அப்படின்னா என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்போம். அதுக்கான ப்ரூஃபை அடுத்து சொல்றான். அவன் மனம் அவனுக்கு என்ன பேசுகிறது என்பதையும் நாம் நன்கறிவோம். இன்னும் நாம் பிடரி நரம்பை விட அவனுக்கு மிக சமீபமாகவே இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். சோ இதுல என்ன சயின்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம்.
ஒரு மனுஷனை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, ஆஹ் அவன்கிட்ட நான் க்ளோஸா இருக்கேன் அப்படின்னா பக்கத்துல இருக்கேன், கூட இருக்கேன், அதுக்கப்புறம் அவன் பக்கத்துலயே இருக்கேன்ப்பா. இதை தவிர க்ளோஸ்னஸ் அப்படின்னா என்ன சொல்ல முடியும்? உடல் ரீதியான பிசிக்கல் ரீதியான க்ளோஸ்னஸ், இல்ல மென்டல் ரீதியான க்ளோஸ்னஸ் அப்படின்னா இப்போ வந்து நம்மளுடைய கணவன்மார்கள் இல்ல பிள்ளைங்க எடுத்துக்கலாம், இல்ல பெற்றவங்க எடுத்துக்கலாம், எப்பவுமே நம்ம கூட க்ளோஸ் டு the heart அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? இதை தாண்டி வேற என்ன சொல்ல முடியும்? அப்போ இறைவன் நான் அப்படின்னு சொல்றான் அப்படின்னா இங்க வேற ஏதோ ஒரு பொருளை க்ளோஸ் டு the heart, நான் இதயத்துக்கு பக்கத்துல இருக்கேன்னு சொல்லல, நான் உங்களுடைய உடலுக்கு பக்கத்துல இருக்கேன்னு சொல்லல, ஏதோ வேற ஏதோ ஒரு விஷயத்த பேசுறான். என்ன பேசுறான் அல்லாஹ்? பிடரி நரம்பை விட. இங்கிலீஷ்ல நம்ம சொன்னோம் அப்படின்னா ஜுகுலார் வெயின் அப்படின்னு சொல்றாங்க. சோ அது என்ன ஜுகுலார் வெயின்? அப்போ பிடரி நரம்புனா என்ன? சோ இதுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கு. ஒன்னு ஜுகுலார் வெயின், இல்ல வேகஸ் நர்வ், ஆஹ் அந்த ரிலேட்டடான, அதாவது இந்த கழுத்துடைய இந்த சைடுல இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் இரத்த குழாயோ இல்ல ஒரு நரம்பையோ குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் இது அப்படின்னு சொல்றாங்க. அரபு வார்த்தைப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா. இதை ஏன் சொல்லணும்? அதாவது ஒண்ணு மூளைன்னு சொல்லணும், மூளை தான் திங்க் பண்ணுது அப்படின்னா மூளைன்னு சொல்லலாம், இல்ல ஹார்ட் தான் திங்க் பண்ணுது அப்படின்னா ஹார்ட்னு சொல்லலாம். ஆனா இந்த நரம்பை ஏன் சொல்றான்? அதுதான் இங்க படைச்சவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம். சோ இப்போ நம்ம டீப்பா இதோட சயின்ஸ்குள்ள போனாதான் சுபஹானல்லாஹ் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சரி, இந்த ஜுகுலார் வெயின் தான் பெரும்பான்மையான கருத்தாக இருக்கு. இந்த ஜுகுலார் வெயின்னா என்ன, அதை பத்தி பார்க்கலாமா? ஜுகுலார் வெயின் அப்படின்றது கழுத்துடைய ரெண்டு பக்கமும் போகக்கூடிய ஒரு வெயினா இருக்கு. வெயின்னா என்ன செய்யும் அப்படின்னா டீ ஆக்சிஜனேட்டட் பிளட். நான் கொஞ்சம் சயின்டிபிக்கா பேசுறேன் அப்படின்னு நீங்க வந்து தப்பா நினைக்க வேண்டாம், நான் புரியுற மாதிரி ஈஸியா சொல்றேன். அதாவது ஆஹ் பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் தேவைப்படுது. உடம்புல இருக்கக்கூடிய ஆக்சிஜன்ல இருபது பர்சன்டேஜ் ஆக்சிஜன் நம்மளோட பிரெயினுக்கு தேவைப்படுது. ஏன்னா பிரெயினோட ஃபங்க்ஷன் அதிகம். அப்போ அவ்வளோ ஆக்சிஜனையும் ஆஹ் கரோட்டிட் ஆர்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்ட்ரி மூலமா ஹார்ட் வந்து பம்ப் பண்ணி மூளைக்கு அனுப்புது. மூளைக்கு அனுப்பி மூளையில இருந்தக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹார்ட்டுக்கு கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஜுகுலார் வெயின். இப்போ இந்த ஜுகுலார் வெயின் ரெண்டு சைடும் இருக்கு. அதுல internal jugular vein, external jugular vein அப்படின்னு ரெண்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது எது கூட கனெக்டடா இருக்கும், இது எதுக்கு எதுக்கெல்லாம் சப்ளை பண்ணுது அப்படின்னா வேகஸ் நர்வ், அதாவது கிரேனியல் நர்வ் டென் அப்படின்னு சொல்லலாம். சோ இது எல்லாத்துக்குமே சப்ளை பண்ணுது. கொஞ்சம் இதுதான் முக்கியமான லைஃப் சப்போர்ட் சிஸ்டமா இருக்கு. அதாவது இந்த கரோட்டிட் ஆர்டரி, இப்ப கழுத்துல வந்து ஒரு வெட்டு விழுந்துருச்சு, பிளட் ஃபுல்லா நல்லா வெளியே தெரிச்சு போயிருச்சு அப்படின்னா ஆஹ் ரொம்ப சீக்கிரத்துல டெத் வந்துரும். அது மட்டும் இல்லாம பிரெயினுக்கு போகக்கூடிய அந்த blood supply four to five minutes நின்னுட்டாலே death cos ஆயிரும், மரணம் அப்படின்றது வந்துரும். இந்த பிளட் குறையும் போகுது, அதாவது கழுத்தை பிடிச்சி நெரு நெரிச்சா மயக்கம் வந்துரும் தானே, அதாவது பிளட் சப்ளை அந்த இடத்துல குறையும் போது மயக்கம், அன்கான்சியஸ்னஸ் வரும். ஸோ நம்ம கான்சியஸா இருக்கிறதுக்கு, நம்ம பிரெயின் நல்லா ஒர்க் ஆகுறதுக்கு, பிரெயின் வந்து திங்க் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே இங்க இருந்து பிளட் சப்ளை போயிட்டு வந்துட்டே இருக்கணும் கரெக்டா.
பிரெயினுக்கும் ஹார்ட்டுக்கும். அதுக்கு இந்த carotid artery, jugular vein, vagus nerve அதோட மூணோட ஆக்ஷனும் கண்டிப்பா தேவைப்படும். ஸோ இதோட பிசியாலஜி என்ன அப்படின்னா, நம்ம நர்வ்ஸுக்கு அங்க இருக்கக்கூடிய நர்வ்ஸுக்கு பிளட் சப்ளை இதுதான் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிளட் சப்ளை ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னா நர்வ்ஸ்ல இருக்கக்கூடிய நியூரான்ஸ் எல்லாம் செத்துரும். அப்ப எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் brain to heart, heart to brain pass ஆகாது. ஸோ இப்போ சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பிரெயின்ல இருந்து ஹார்ட்டுக்கு, ஹார்ட்ல இருந்து பிரெயினுக்கு பாஸ் ஆயிட்டே இருக்கு. அந்த பிரெயின்ல இருந்து தான் ஃபுல்லா பாடிக்கும் இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகுது. இப்போ நான் கையை மேல லிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா பிரெயின்ல இருந்து அந்த ஆர்டர் வந்து என் கைக்கு வரணும். ஸோ அந்த பிரெயின் வந்து இந்த கையை நான் தூக்கணும் அப்படின்ற அந்த ஆர்டர் வரும்போது தான் இந்த கையை நான் தூக்குறேன். ஸோ அதோட இன்டென்ஷன் எங்க இருக்கு அப்படின்னா அது இன்னும் சயின்ஸால கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த இன்டென்ஷன், இந்த கோஆர்டினேஷன் அப்படின்றத எந்த ஒரு சயின்ஸும் இன்னும் ப்ரூஃப் பண்ண முடியல எக்ஸாக்டா. ஓரளவுக்கு இப்படி எல்லாம் கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்ல முடியுமே தவிர இந்த தாட்ஸ் எங்க இருந்து வருது, தாட்ஸ் எங்க இருந்து உருவாகுது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியல. பட் இப்ப இருக்கக்கூடிய நியூரோ கார்டியாலஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹார்ட் தான் செகண்ட் பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ பிரெயின் செகண்ட் பிரெயின், இது ரெண்டுக்கும் உள்ள அந்த இன்ஃபர்மேஷன் பாசிங் இருக்குல்ல, அதுதான் வந்து நமக்கு வரக்கூடிய தாட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாட்ஸ் எது கூட கனெக்டட் ஆனதுன்னா பாடி கூட கனெக்ட் ஆனது. ஸோ நம்ம எந்த விஷயத்த பாக்குறோம், பேசுறோம், நமக்கு அது அதுக்கான எமோஷன்ஸ் என்ன, ரெஸ்பான்ஸ் என்ன, இதெல்லாம் வச்சுதான் நம்மளோட தாட்ஸ் வருது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதே மாதிரி வைஸ் வர்சா நம்ம தாட்ஸை வச்சுதான் நம்மளோட பிரெயின் பாடி மூவ்மெண்ட் இருக்கு, நம்மளோட எமோஷன்ஸ் இருக்கு, அண்ட் நம்மளோட திங்கிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை இன்னும் டீப்பா சொல்லணும் அப்படின்னா, நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நம்மளோட செயல் இருக்கு. எப்படி நினைக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நம்மளோட ஹார்மோன் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. எப்படி நம்ம நினைக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய பாடியே என்டையர்லி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதை ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாம்பு வந்துருச்சு அப்படின்னா பாம்பு வந்துருச்சு அப்படின்னு நம்ம பயப்படுவோம், அதுக்கான உடம்புல இருக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் நடக்கும். இது ஒரு வகையான ஆஹ் பாடியோட ரெஸ்பான்ஸ். அதே மாதிரி கண்ணை மூடி இப்போ இந்த நேரத்துல பாம்பு வந்துருச்சு அப்படின்னு ஒருத்தன் இமேஜின் பண்றான், அவன் அவனுடைய கற்பனையில என்னத்தை உருவாக்குறான் அப்படின்னா சேம் ரெஸ்பான்ஸை பாடி கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒண்ணு வெளியே இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் விஷயங்கள்னால அவனோட தாட்ஸ் உருவாகுது, இன்னொன்னு அவன் தாட்ஸ்னால எக்ஸ்டர்னல் விஷயங்கள் பாடியில சேஞ்சஸ் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு கோஆர்டினேஷனை பிரெயின் டு அந்த ஹார்ட்டுக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம், அந்த இன்ஃபர்மேஷன், அந்த தாட்ஸ் தான் என்ன அப்படின்னா இந்த ஜுகுலார் வெயினும் வேகஸ் நர்வும். ஸோ அந்த வேகஸ் நர்வுக்கே பிளட் சப்ளை யார் கொடுக்குறது அப்படின்னா இந்த ஜுகுலார் வெயின். ஏன் இவ்வளோ தூரம் சயின்ஸ் பார்த்துருக்கோம் அப்படின்னா, அந்த ஜுகுலார் வெயினை விட, பிடரி நரம்பை விட அவனுக்கு அருகாமையில் நான் இருக்கிறேன். எது எதுக்காக அதை விட க்ளோஸா இருக்கான்னு சொல்றான்? ஏன்னா அவனோட நப்ஸ், அவனோட உள்ளம் எதை வஸ்வாசா செய்யுது, எதை பேசுது அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றான். சுபஹானல்லாஹ். அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் தாட்ஸ் எங்க இருந்து வருது, எப்படி வருது, என்ன பேசுது அப்படின்றத இதை விட க்ளோஸா வேற எங்கேயும் தெரிஞ்சுக்க முடியாது. உடம்புல வேற எங்க வேணா இருக்கலாம். ஹார்ட் மேல உட்கார்ந்து இருந்தா கூட இதை தெரிஞ்சுக்க முடியாது, பிரெயினுக்குள்ள உட்கார்ந்து இருந்தா கூட இதை தெரிஞ்சுக்க முடியாது. அந்த இன்ஃபர்மேஷன் பாசிங் ரூட்ல உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கலாம்ல.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை ஒரு மனுஷனால எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? ஓகே, ஈவன் ஒரு பெரிய சயின்டிஸ்டே இருக்காரு அப்படின்னா கூட அவர் கூட இந்த விஷயத்த சொல்லலையே. அப்போ ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல அதுக்கு முன்னாடி வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உம்மி நபி, எழுத படிக்க தெரியாதவங்க, அவங்க எப்படி இந்த வார்த்தையை சொல்ல முடியும்? அதோ அப்ப சொன்னாங்க அப்படின்னா அந்த ஒரு சொல்லுக்கு என்ன விளக்கம்? அந்த விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான் இது கண்டிப்பா மனிதன் சொல்ல முடியாத விஷயம். இதை யாரு படைச்சானோ அவன் தான் சொல்ல முடியும். படைச்சவன் தான் இறைவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இறைவன் அல்லாஹ் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்றோம். இந்த வசனத்தின் மூலமா நமக்கு என்ன சொல்ல வரோம்? உன்னோட மனசு எதை வஸ்வாசா பண்ணுது, உன்னோட நஃப்ஸ் என்ன பேசுது, இதை விட க்ளோஸா நான் உன் பக்கத்துல இருக்கேன் அப்படின்னா நீ என்ன பேசுற, என்ன நினைக்கிற அது கூட எனக்கு தெரியும் அப்படின்னா நீ எதை என்கிட்ட இருந்து மறைக்க நினைக்கிற? ஏன்னா நம்ம நினைச்சுக்கிறோம் இதை அல்லாஹ் பார்க்கல, இதை யாருமே பார்க்கல, நான் தனியா இருக்கேன், நான் ஒரு செல்போன் வச்சிருக்கேன், நான் பாக்குறது வேற யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது. ரூம் கதவை பூட்டிட்டேன், ரூம்ல உட்காந்துருக்கேன், செல்போன்ல பாக்குறேன், யாருக்குமே தெரியாதே அப்படின்னு நிச்சயமா நினைக்க முடியாது. ஈவன் நான் என்ன பாக்குறேன், கேக்குறேன், என்ன நினைக்கிறேன், என்ன தாட்ஸ் வருது, அதை கூட நம்ம உடம்பை விட ரொம்ப நெருக்கமா அறிந்தவன் யார் அப்படின்னா அல்லாஹ். அப்படிப்பட்ட அல்லாஹ் கிட்ட எதை மறைக்க நம்ம முயற்சி செய்றோம்? நம்ம செஞ்ச தப்புகளை மறைக்க முயற்சி செய்றோமா? நம்ம யாரும் பார்க்கலன்னு நினைச்சு தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்போமா? இப்போ யார் பார்த்தா என்ன அப்படின்னு தப்பு செய்ய ஆரம்பிக்கிறோம். அதுதான் அரபிக்ல ஃபுஜூர், ஃபஜ்ஜார், ஃபாஜிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓப்பனா தப்பு செய்யறது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்குல்ல. நான் நல்லவன் கிடையாது, மறைஞ்சு மறைஞ்சு கெட்டவனா இருக்கிறதுக்கு பதிலா ஓப்பனா இருக்கக்கூடிய கெட்டவனா இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ற ஒரு தாட். அல்லாஹ் பாதுகாக்கணும். சோ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ எந்த நிலையில இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு பிடரி நரம்பை விட ரொம்ப ரொம்ப அருகாமையில் இருக்கான். அப்படி நம்ம இதை டீப்பா ஆழமா இவ்வளோ சயின்டிபிக்கா தெரிஞ்சுக்கும் போது நிச்சயமா வல்லாஹி நம்ம தவறு செய்யும் போது யோசிப்போம், அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கான். தப்பான எண்ணம் வரும்போது இல்ல நான் நினைக்கிறத அல்லாஹ் பாக்குறான், இல்ல இப்ப நான் நினைக்க கூடாது, இல்ல இந்த மாதிரி நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா இல்ல அல்லாஹ் என் பக்கத்துல இருக்கான், எனக்கு என்ன தோணுதுன்னு கூட அல்லாஹ்வுக்கு தெரியும், அப்புறம் நான் ஏன் கஷ்டப்படணும்? சோ ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதன் மூலமா நம்ம அமைதிப்படுத்தும். இந்த பக்கம் தப்புன்னு பக்கம் போகாம இருக்கிறதுக்கும், இந்த பக்கம் நம்பிக்கை இழக்கிறதுக்கும், எனக்கு எதுவுமே நடக்கல, எனக்கு நல்லதே நடக்கல, நான் யார்கிட்ட போய் புலம்புவேன், என்னோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்லுவேன், எங்க எனக்கு எங்க இருந்து ஆறுதல் வரும் அப்படின்னு இல்லாம அல்லாஹ் என்னுடைய பிடரி நரம்பை விட, இந்த ஜுகுலார் வெயினை விட, நான் நினைக்கிறத விட எனக்கு பக்கத்துல அருகாமையில இருக்கான். அப்படி இருக்கிறவன் என்னை பத்தி ரொம்ப தெளிவாவே தெரிஞ்சு வச்சிருக்கான். நான் அவன் கிட்ட சொல்றேன், அவன் கிட்ட பேசுறேன், அவன் கூட இருக்கேன், அவன் எனக்கு அருகாமையில தான் இருக்கான், பக்கத்துல இருக்கான், எனக்கு நிச்சயமா உதவி செய்வான் அப்படின்ற நம்பிக்கை வரும். சுபஹானல்லாஹ். இந்த ஒரு வசனத்தை நம்ம ஆழமா புரிஞ்சிட்டு அதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த ஆரம்பிப்போம். அதன் மூலமா அல்லாஹுடைய கருணையும் அன்பையும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட முழுசான முஸ்லிம்களாக இருந்து இம்மையிலும் மறுமையில் வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.